பிஜேபி உண்மை அறியும் குழு அப்படின்னு ஹேமமாலினி தலைமையில ஒரு குழுவை பிஜேபி அமைச்சிருக்கு. அடாடாடாடாடா, பிரதமருக்கு அமித்ஷாவுக்கும் தமிழ்நாட்டு மக்கள் மேல என்ன அன்பு. இன்சிடென்ட் நடந்த அடுத்த நாளே நிர்மலா சீதாராமன் போறாங்க, ஹேமமாலினி தலைமையில் குழு அமைக்கிறாங்க. எவ்வளவு பெரிய பாசம்! இந்த பாசம் தான் வந்து தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம இன்னும் அலக்கழிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாலும் எந்த இதுவும் கிடையாதுங்கிறத வந்து மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு செய்யறது. வெளியில மட்டும் எனக்கு தமிழ்நாடு தமிழ் கத்துக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஆக்டிங். உங்க ஆக்டிங் எல்லாருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் சார். நான் தெரியாம கேட்கிறேன், மணிப்பூர்ல கிட்டத்தட்ட ஒரு வருஷமா கலவரம் நடக்குது. அந்த மணிப்பூருக்கு நிர்மலா சீதாராமன் போனாங்களா உடனே? இல்ல இது மாதிரி ஹேமா மாலினி குழு ஏதாவது ஒரு குழு இது வரைக்கும் அனுப்பிச்சு வச்சிங்களா? ஏன் மணிப்பூர் என்ன பாகிஸ்தான்லயா இருக்கு? பக்கத்துல தானே இருக்கு. ஏன்னா ஏன் நீங்க அங்க போகல தெரியுமா? மணிப்பூர்ல ரெண்டே ரெண்டு எம்பி தொகுதி தான், அந்த ரெண்டு எம்பி தொகுதி தேவையில்லை போ அப்படிங்கிற ஒரு உதாசீனம். அங்க வாழ்ற மக்களை நீங்க நினைச்சு பார்க்கல. இப்போ போறீங்க, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு போய் தலையை காட்டிட்டு நீங்க வர்றீங்க. இதே மாதிரி உண்மையை கண்டறியும் குழு அமைச்சு வச்சிருக்க வேண்டியதான் அன்னைக்கே. யாரும் ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க? தயவு செய்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் ஒண்ணு வேண்டிக்கிறேன், நீங்க யாரு வேணாலும் தேர்ந்தெடுங்க, தயவு செய்து பிஜேபியை மட்டும் எக்காரணத்தை கொண்டு ஆதரிச்சிடாதீங்க. உங்களை கைகூப்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா அது வந்துச்சு, தமிழ்நாடு அழிஞ்சிருச்சு. மற்றொரு உத்தரப்பிரதேசம், மற்றொரு மத்திய பிரதேசம், மற்றொரு ராஜஸ்தான் அழிஞ்சிருவோம். இங்க இருக்கிற எல்லா கலாச்சாரம் பண்புகள் எல்லாம் அழிஞ்சிரும், பின்னோக்கி போயிரும். நைன்டீன் செஞ்சுரிக்கு போயிரும், எயிட்டீன் செஞ்சுரிக்கு போயிரும். சனாதனம் தான் நம்மளை போவோம். யாரும் படிக்க போக மாட்டோம், எல்லாரும் படிக்க போக முடியாது, எல்லாம் குலத்தொழில் தான் செய்யணும். பிஜேபி ஆதரிச்சிடாதீங்க பிளீஸ்.